அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. இது REASONING revise பண்ணுறதுல வீடியோ நம்பர் செவன்டீன். நேற்று பிளட் ரிலேஷன்லேருந்து பார்த்தோம். இன்றைக்கி அதுலேருந்து பேலன்ஸ் REASONING வந்து வச்சுருக்க ப்ளேஸ் பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏ என்பவர் பியின் சகோதரி, ஏ என்பவர் பியின் சகோதரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருப்பாங்க, ஏன்னா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அப்படி இருப்பாங்க. சி என்பவர் பியின் மகன், சி என்பவர் பியின் மகன்றப்போ அவங்களுக்கு கீழே தான் வருவாங்க. மகன்ற இடத்துல நம்ம ப்ளஸ் போட்டுக்கலாம். டி என்பவர் சியின் மகள், டி என்பவர் சியின் மகள் அப்படின்றப்போ இந்த சிம்பிள் போட்டுக்கலாம். அவங்களுக்கு கீழே தானே வருவாங்க, அவங்களோட பையன் பொண்ணு அப்படின்றப்போ. எனில் டி என்பவர் ஏயின், டி என்பவர் ஏயின் என்ன வேணும்னு கேட்குறாங்க. இதே மாதிரி தான் போன வீடியோவில் லாஸ்ட் சம்க்கு முன்னாடி சம் பார்த்தோம். ஆனால் அதில் என்ன கொடுத்துருந்தாங்க, ஏ என்பவர் டிக்கு என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க. இதில் டி என்பவர் ஏயின் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா பேத்தி அந்த ரிலேஷன் வரும். இங்கே வந்து ஆப்ஷன் வந்து பேத்தி இருக்கு, அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு இது நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். ஒரு பையனை பார்த்து கண்ணன் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் என்று கூறினார். எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அதே மாதிரி பையனாக கீழேயும் அவங்களுக்கு பொண்ணு அப்படின்றப்ப அந்த சிம்பிள் யூஸ் பண்ணியும் கரெக்டாக சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். நெக்ஸ்ட்டு குறியீட்டினையும் அதற்கான வெளிப்பாட்டினையும் சந்ததி வழிகாணல் நின்று பொறுத்துக. இந்த பாக்ஸை என்ன ரிலேட் பண்ணுது, ஆப்போசிட்டில் இந்த நாலு ஆப்ஷனில் என்ன ரிலேட் பண்ணுதுன்னு பார்த்து எந்த ஆன்சர் வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இது ஆல்ரெடி நடத்தியிருக்கேன் REASONING வீடியோவில், அதுலேயும் போயிட்டு பார்த்துட்டு சால்வ் பண்ணிட்டு வாங்க. ரீசனிங்கில் இது பிளட் ரிலேஷன்ஸில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு இதுவும் ஒரு பிளட் ரிலேஷன் கொஷின் தான். மோனி ஷீலாவின் மகள், ஷீலா என் மனைவியின் சகோதரன் சகோதரனின் மனைவி, மோனி என் மனைவிக்கு எப்படி உறவு அப்படின்னு கேட்குறாங்க. ஃபீமேலுக்கு வந்து மைனஸும் மேலுக்கு வந்து ஃப்ள ப்ளஸ் அந்த மணி சிம்பிள் யூஸ் பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மகள்னா அவங்களுக்கு கீழேயும் சகோதரன்னா அவங்களுக்கு ஈக்குவலாகவும் அந்த மாதிரி நீங்கள் போட்டு சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சர் என்ன வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு பிளட் ரிலேஷன் கொஷின் தான். எம் என்பவர் என்னின் மகள், என் மகன் வந்து ஓ மற்றும் ஓபியின் அப்பா ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
பி மற்றும் என்னோட தொடர்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தாலே தெரியுது என்ன தொடர்பு வரும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த மேல் ஃபீமேல் அப்படின்ற ஒரு இதை கரெக்டாக எழுதுங்க. ஏன்னா அதே ரிலேஷனில் ஆப்போசிட் ஜெண்டரும் கொடுக்கலாம். மேல் ஃபீமேல் அப்படின்றத நோட் பண்ணுறதுல கவனமாக இருங்க. அவ்வளோதான், பிளட் ரிலேஷன் முடிஞ்சிடும். அடுத்ததுலேருந்து வேறு வேறு டாப்பிக்லேருந்து வீடியோஸ் வந்து ரிவிஷனுக்கு வரும். நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். And thanks to all.